Ramzan ஸ்பெஷலில் இன்றைக்கி ரம்ஜான் நோம்பு கஞ்சி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு சீரக சம்பா எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் பாஸ்மதி எடுத்துக்கலாம். இதில் கா கப் அளவுக்கு பாசி பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு தான் வாஷ் பண்ணிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற விட்டுடலாம். இப்போ குக்கரில் கொஞ்சம் நெய் சேர்த்திட்டு ரெண்டு பட்டை, மூணு லவங்கம், ஒரு ஏலக்காய் சேர்த்திக்கோங்க. பட்டை பெரிய துண்டாக இருக்கட்டும், சின்ன துண்டாக வேண்டாம். ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. கலர் எல்லாம் சேஞ்ச் ஆக வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கி விட்டுட்டு கொஞ்சோண்டு கொத்துக்கறி சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு இந்த ரெசிபியில் கறி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் கேரட், பீன்ஸ் அப்படி வெஜிடபிள் சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கி விட்டதுக்கப்புறம் தக்காளி, கொத்தமல்லி, புதினா சேர்த்திட்டு ஒரு நிமிஷம் தக்காளி மசியெல்லாம் வேண்டாம், ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஊற வச்சிருந்த அரிசி பருப்பை சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு, கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. உப்பை பார்த்து சேர்த்திக்கோங்க, ஜாஸ்தியானாலும் பிரச்சனை தான். ரெண்டு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு நல்லா குழஞ்சி வெந்து வர வரைக்கும் விசில் விட்டுக்கலாம். அதாவது மூணு டு நாலு விசில் விட்டுக்கலாம். இப்போ ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு. கரண்டியை வச்சு அப்படியே ஸ்மாஷ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் நான் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கிறேன். தேங்காய் பாலில் நான் தேங்காவே அரைச்சி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்திக்கிறேன். மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இனியும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் குடிக்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு கொதி விட்டுடலாம். அவ்வளோதான். கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். சூப்பரான நோம்பு கஞ்சி ரெடி. இது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
மட்டன் கோலா உருண்டை எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு கொஞ்சோண்டு கொத்துக்கறி எடுத்து வச்சுக்கலாம். அதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தனியாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்திக்கோங்க. அதை மட்டனோட சேர்த்து அடித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயத்தை கொர கொரன்னு அடித்து அதையும் சேர்த்திக்கோங்க. இந்த அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து அதையும் பவுடர் பண்ணி சேர்த்திக்கோங்க. இதோட கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கையில் கொஞ்சோண்டு எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பிடிச்சி இதை லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க வடை மாதிரி. அப்போ தான் எண்ணெயில் போட்டு பொரியும் போது இது ரவுண்டாக தான் வரும். எண்ணெயில் போட்டு பொரியும் போது நல்லா கரெக்டாக எல்லாம் வெந்து வரும். அதனால தான் இப்போ பேனில் எண்ணெயை சேர்த்திட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் கலரில் நல்லா வெந்து வர வரைக்கும் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். நோம்பு கஞ்சிக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்.